வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். புதிய பாட புத்தகத்தில் ஆறாம் வகுப்பில் முதல் பருவம், அதில் வந்து இப்போ வந்து ஃபஸ்ட் லெசன் என்னவோ அதை வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் தேன். அப்போ தமிழ் தேன் அப்படியில் என்ன, ஃபஸ்ட்டு இயல் ஒன்று இன்பத்தமிழ். அப்போ இந்த இன்பத்தமிழ் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன். அப்போ இந்த பாடலை பாருங்கள். தமிழுக்கு அமுது என்று பெயர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். தமிழுக்கு நிலவு என்று பெயர், இன்ப தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். தமிழுக்கு மனம் என்று பெயர், இன்ப எங்கள் தமிழ் எங்கள் வாழ்வுக்கு நிரூபித்த ஊர். தமிழ் எங்கள் இளமைக்கு பால், இன்ப தமிழ் நல்ல புகழ்மிக்க புலவருக்கு வேல். தமிழ் எங்கள் உயர்வுக்கு வான், இன்ப தமிழ் எங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன். தமிழ் எங்கள் அறிவுக்கு தோல், இன்ப தமிழ் எங்கள் கவிதைக்கு வாய்த்திறன் வாள் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காரு. யாருன்னா பாரதிதாசன். அப்போ இங்கே தமிழை என்னென்னலாம் குறிப்பிட்றாருன்னு பார்த்தீங்கன்னா தமிழை அமுதம் என்று சொல்கிறாரு, அது மாதிரி நிலவு என்று சொல்கிறாரு, மனம் என்று சொல்கிறாரு. அப்போ தமிழுக்கு அவர் குறிப்பிடுற பேரெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அமுதம், நிலவு, மனம். அது மாதிரி வேறு என்னன்னு சொல்லியிருக்காருன்னா விளைவு, விளைவுக்கு நீர்னு சொல்கிறாரு. தமிழை இளமைக்கு வந்து பால்னு சொல்கிறாரு, புலவருக்கு வேல்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாரு, அறிவுக்கு தோல்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாரு. சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன். அப்போ சொல்லும் பொருளும் நிருமித்த, நிருமித்தனா என்னன்னு சொல்கிறாங்கன்னா உருவாக்கிய, விளைவுனா வளர்ச்சி, சமூகம்னா மக்கள் குழு, அசதினா சோர்வு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. பாரதிதாசன், பாரதிதாசனோட இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுப்புரத்திதாசன் அப்படின்னு சொல்கிறது தான் பாரதிதாசன். ஏன் பாரதிதாசன் வந்து பேர் வச்சுக்கிட்டாருன்னா பாரதியார் மீது கொண்ட பற்றின் காரணமாக தன் பெயரை பாரதிதாசன் என்று மாற்றிக்கொண்டார். அப்போ அவரது இயற்பு பெயர் வந்து சுப்புரத்தினம் தான். தம் கவிதைகளில் பெண் கல்வி, கைமண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு முதலியன புரட்சிகரமான கருத்துக்களை பாடுபொருளாக பாடியுள்ளார். எனவே இவர் புரட்சி கவி என்று அழைக்கப்படுகிறார். ரிப்பீட்டடாக டிஎன்பிஎஸ்சியில் கேட்கக்கூடியது. அப்போ புரட்சி கவி என்று அழைக்கப்படுவார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசனை தான் புரட்சி கவின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வேறு என்ன பேரில் குறிப்பிட்றாங்கன்னா பாவேந்தர், புரட்சி கவி பாவேந்தர் என்று அழைக்கப்படுவார் இவர் தான். இந்த பாடல் வந்து பாரதிதாசன் கவிதைகள் என்ற நூலில் தமிழ் என்னும் தலைப்பின் கீழ் இடம்பெற்றுள்ளது. அப்போ அதுதான் முக்கியமானது. Okay, thank you friends.